உங்களை மக்கள் நிராகரித்து விட்டார்கள், நீங்கள் தோல்வியடைந்து விட்டீர்கள், எனவே வீட்டிலிருந்து ஓய்வெடுங்கள் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அவர்,
විවිධ කතා කියන්න පටන් ගන්නවා. විශේෂයෙන් ගත්තොත් රනිල් වික්‍රමසිංහ. එයා ජනාධිපතිවරණේ පරාජයටපත් වුණා. එයා කිව්වා එයා තමයි වැටෙන කී රට බේරගත්තේ, එයාව දිගටම තියාගන්න කියලා. ජනතාව එයාව තියාගත්තේ නෑ. එයාට ගන්න පුළුවන් වුණේ රටේ ජනතාවගේ ඡන්ද සියයට දාහතයි. විශාල වශයෙන් එයා පරාජයටපත් වුණා. හැබැයි දැන් ගිහිල්ලා දැනුත් අර විහිළු කතා කියන්න පටන් ගන්න තියෙනවා.
அரசியலமைப்பை எப்படி மீறுவது என்பது பற்றிதான் ரணிலிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேர்தலை ஒத்திவைத்த அவருக்கு ஜனநாயகம் பற்றி கதைப்பதற்கு உரிமை கிடையாது. எனவே அரசமைப்பு மற்றும் ஜனநாயகம் பற்றி எமக்கு ரணிலின் ஆலோசனை தேவையில்லை. தேர்தலில் தோல்வியடைந்தால் வீட்டில் இருக்க வேண்டும். அதை விடுத்து மீண்டும் அரசியலுக்கு வந்து நகைச்சுவையாளராக மாற வேண்டாம். அதே நேரம் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் கூட்டணி அமைப்பது தொடர்பில் எந்தவித கலந்துரையாடலும் நடத்தப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கே ஆதரவளிப்பதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். இதன்படி அந்த தரப்பினர் சஜித் பிரேமதாசவிற்கே ஆதரவளித்தனர். எனவே தேர்தல் தொடர்பில் அவர்களுடன் எந்தவித கலந்துரையாடலிலும் தற்போது ஈடுபடவில்லை என்றும் ஜேவிபியின் பிரதான செயலாளர் ரில்வின் சில்வா மேலும் தெரிவித்துள்ளார்.